ஒன்றுக்கே போக முடியாத அர்ச்சகர் வந்து லிங்கத்துக்கு பக்கத்தில் கழிக்கிற சிறுநீர் தான் பலருக்கு தீர்த்தமாக வரும். அந்த எண்ணில் பிடிச்சி குடிச்சு தலையில் தேய்ச்சிப்பாங்க.
nakkeeran prakash கோவில் தீர்த்தத்தில் அர்ச்சகர்களின் சிறுநீரை தான் கொடுக்குறாங்கன்னு பேசியிருக்காரே சார், இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரி இந்து மதத்துக்கு எதிராக யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. அர்ச்சகர்களுடைய தீர்த்தம் சிறுநீர் என்று சொல்கிறார். இதை ஒரு பிராமண சமுதாயத்தை அவர் இழிவுபடுத்தவில்லை, ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை இழிவுபடுத்த இருக்கிறார். இதை பார்த்தா எனக்கு ரத்தம் கொதிக்குதுங்க. இதை பார்க்கக்கூடிய அர்ச்சகர்கள், பட்டாச்சாரியார்கள், சிவாச்சாரியார்கள், பக்த பேரவை அன்பர்கள், பிராமண சமுதாய சங்க உறுப்பினர்கள், சங்கங்கள், கிளைகள் இந்த nakkeeran prakash மீது உங்க உங்க பகுதியில் முதலடியாக ஒரு புகார் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்தில் நாம் இந்த ஆட்களை சட்ட ரீதியாகவே சந்திப்போம். இவர் சொல்லியிருக்கிறார்ல என்ன தீர்த்தம்னு, நாம் இவருக்கு தண்ணி காமிப்போம்.